எக்ஸ்னோரா சார்பில் நடைபெற்ற உலக சுற்றுச்சூழல் தின விழா. வந்தவாசி எக்ஸ்னோரா கிளை மற்றும் பாதிரி ஊராட்சி மன்றம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தின விழா பாதிரி குளக்கரை பகுதியில் கொண்டாடப்பட்டது. நிகழ்விற்கு எக்ஸ்னோரா கிளை தலைவர் மலர் சாதிக் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ப. சீனிவாசன், இயக்குனர் சு. தனசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் அரிகிருஷ்ணன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக வந்தவாசி வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலமுருகன், வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ஆனந்தன் ஆகியோர் பங்கேற்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு தகவல்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வந்தவாசி பகுதியில் ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டு பெருமை சேர்த்த எக்ஸ்னோரா கிளை செயலாளர் ம. ரகு பாரதி மற்றும் இயக்குனர் எம்.பி. வெங்கடேசன் ஆகியோருக்கு பசுமை நாயகன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் குளக்கரை பகுதியில் 101 மரக்கன்றுகள் சிறப்பு அழைப்பாளர்கள் மூலம் நடப்பட்டது. இந்த நிகழ்வில் எக்ஸ்னோரா கிளை நிர்வாகிகள் ரா. பாஸ்கரன், மனோஜ் குமார் உள்ளிட்டோர் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கினர். இறுதியில் எக்ஸ்னோரா மகளிர் இயக்குனர் அ. பூவிழி நன்றி கூறினார்.